திருமண அழைப்புதல் புத்தகமாக வடிவமைச்சாங்க. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வெளிவந்த புத்தகம் கூட இன்னைக்கு பலருடைய வீட்டுல அந்த திருமண புத்தகம் அப்படியே இருக்குது.
ம்.
தமிழக அரசினுடைய சிறந்த நூலுக்கான விருது ஒரு இருபத்தைந்து புத்தகங்கள் எங்களுடைய நூல்கள் வந்து வாங்கியிருக்கு. ஸோ இந்த பத்து புத்தகங்கள் போட்டவங்க என்னன்னா ஒரு மிகப்பெரிய செல்வந்தரா இருப்பாங்க, ஒரு மீடியாவில் செல்வாக்குடையவரா இருப்பாங்க.
ம்.
அவங்க என்ன பண்றாங்கன்னா எங்களுக்கு தனி அரங்கு தான் வேணும்ன்றாங்க. ஒரு ஐயாயிரம் ஆசிரியர்கிட்ட எங்களுடைய நூலால் அவர்கள் வந்து பணி பெற்றார்கள் என்பது எங்களுக்கு பெருமையான விஷயம்.
ம்.
ஏன்னா மாணவர்கள்கிட்ட வந்து அடுத்த தலைமுறை வந்து வேலை வாய்ப்பை நோக்கி தான் போகுது. இருபதாயிரம் முப்பதாயிரம் பக்கங்களை படித்து அதை சுருக்கி ஒரு இருநூறு முந்நூறு பக்கங்களை கொடுக்கணும்.
ம். ஓ.
அப்பதான் நம்ம வந்து அந்த போட்டித் தேர்வு நூல்களை தயார் பண்ண முடியும். நம்மளுடைய புத்தகங்கள் வந்து வாசகர்கிட்ட திணிக்கணும்னு நினைச்சோம்னா நம்மால் வெற்றி பெற முடியாது. ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் நீங்களும் பதிப்பாளர் ஆகலாம்.
ஆ. Vanigamani பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நாம் சந்திக்கும் சிறப்பு விருந்தினர் வனிதா பதிப்பகம், அதனுடைய நிர்வாக இயக்குனர் மயிலை வேலன் அவர்களைத்தான் சந்திக்க உள்ளோம். அவர் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் முன்னாள் துணைத் தலைவராகவும் இந்திய பதிப்பாளர்கள் படைப்பாளர்கள் சங்கத்தினுடைய இன்றைய தலைவராக உள்ளார். அவருடன் பதிப்பகத்துறையில் நிலவி வரும் செயல்பாடுகள் பற்றியும் அதன் மாற்றங்கள் பற்றியும் அவருடன் கேட்க உள்ளோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார். இப்ப நீங்க பதிப்பக துறையில் இருக்கிறதால வனிதா பதிப்பகம்ன்றத வந்து எப்ப சார் ஆரம்பிச்சீங்க? அது என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கு?
எங்களுடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழகத்தினுடைய முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி அவர்களால் துவக்கப்பட்டது.
ம். ம், ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுத்தின் மீது மிகவும் நாட்டம் கொண்டவர்.
ம்.
அதன் காரணமாக அவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்து என்னுடைய தந்தையார் வந்து ஒரு nallamoor முனைவர் கோ periyannan சொல்லிட்டு ஒரு நல்ல எழுத்தாளர்.
ம்.
அவர் எழுதிய அந்த இலக்கண குறிப்புகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு, ஏன்னா அவர் பள்ளி நடத்துகின்ற விதங்களை பார்த்து, அவர் புத்தகத்தின் மீது ஏற்கனவே அவங்க புத்தகங்கள ஈடுபாடு அதிகம்.
ம். ம்.
ஸோ அதே வந்து புத்தகங்களை வந்து மாணவர்கிட்ட கொண்டு வரணும், மாணவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
ஆஹ் புத்தகத்துறையில வந்து நம்ம வந்து மாணவர்களுக்கான புத்தகங்களை முன்னிறுத்தணுன்ற மையப்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் முதல் ஒரு ரூபாய்க்கு ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க.
ம்.
அதுதான் வந்து எங்களுடைய துவக்கம். அந்த அன்றைய காலத்திலே பாத்தீங்கன்னா அன்னைக்கு திருவள்ளுவர் இலக்கிய மன்றம் என்ற ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேரை கொண்ட ஒரு நிகழ்ச்சி நடத்தி அந்த புத்தகத்தை வெளியீட்டாகவும் நடத்துச்சு.
ம்.
ஸோ எங்களுடைய என்னுடைய தாயாருக்கு வந்து அந்த புத்தகத்தின் மேல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது.
ம்.
ஸோ இவ்வளவு புத்தகம் வந்து இவ்வளவு பெரிய வாசலே போய் சேருது.
ம். ம்.
அந்த அது எங்க அம்மா என்ன பண்ணா எழுபத்தைந்து காசு புத்தகத்தின் விலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தைந்து காசு வந்து லாபம் நோக்குல அந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க.
ம்.
ஸோ அந்த இருபத்தைந்து பைசா என்பதே வந்து அன்றைய காலகட்டத்துல ஒரு பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது.
ம்.
புத்தகமும் மாணவர்கள்ட்ட நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. ஸோ அதன் பிறகுதான் அவங்க வந்து மாணவர்களுக்கான புத்தகங்களை வந்து மையப்படுத்தியே புத்தகங்களை கொண்டு வருவதற்கான பணிகளை மேற்கொண்டார்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தா அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பள்ளி மாணவர் முத்தமிழ் மொழிபெயர்ச்சி அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க, ஃப்ரீடம் இங்கிலீஷ் ஒர்க் புக்னு கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் மாணவர்களை மையப்படுத்தி வருது.
ம்.
அப்புறம் சில காலங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கிராமிய பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், சிறுவர் நேசிய பாடல்கள், மாறி வரும் தலைமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பொது நூல்களை நோக்கி இயக்க ஆரம்பிக்கிறோம்.
ம். ம். ம்.
பொது நூல்களை இயக்கும் போதுதான் மக்கள்கிட்ட வந்து வரவேற்பு அதிகமா இருக்கு. இது வந்து மாணவர்களிடம் மட்டும் சேருது.
ம்.
பொது நூல்களை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பாத்தீங்கன்னா பொது நூல்கள்ல வந்து தொடர்புபடுத்துறாங்க. எண்பதுகளுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பொது நூல்கள்ல வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெறுது. நல்ல ஒரு வாசகர்கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு வள வரவேற்பு ஏற்பட்ட பிறகு பாத்தீங்கன்னா அப்புறம் வந்து அந்த ஒரு ஒரு இல்லங்களையும் பாத்தீங்கன்னா திருமண நிகழ்ச்சிகள் நடக்கும்.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி திருமண நிகழ்ச்சிகளும் ஏதோ ஒரு புத்தகங்களை வந்து கொடுக்கின்ற பழக்கத்தை வந்து என்னுடைய தாயார்கிட்ட இருக்கிற ஒரு குணம் என்னன்னா, இந்த புத்தகம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும், நமக்கு லாப நோக்கு என்பது குறைவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் ஒரு நல்ல தகவல் சேரணும்.
ம்.
இதுதான் அவங்களுடைய இயல்பா இருந்தது. ஸோ இல்லந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் இருக்கணும் அப்படின்னு ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வந்து இல்லந்தோறும் திருக்குறள் ஒரு நாங்களே ஒரு ஃப்ரேம் பண்ணி இல்லந்தோறும் திருக்குறளை கொண்டு போய் சேர்த்தோம். கிராமத்துல ரெண்டாவது என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா கிராமத்திலே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பிரதிகளுக்கு மேல இந்த கிராமங்கள்ல கொண்டு போய் அந்த திருக்குறளை வந்து இலவசமா கொடுப்பதற்கான பணிகளை மேற்கொள்ளும் பல அமைப்புகள் வந்து எங்களுக்கு இதுல உறுதுணையா இருந்தது.
ம்.
திருமணத்தை வந்து அழைப்பதெல்லாம் போடணும். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து புத்தகம் அழைப்பது பாத்தீங்கன்னா திருமணங்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அழைப்பது இருநூத்தி ஐம்பது ரூபா அழைப்புது, பார்த்துட்டு ரெண்டு நிமிடம் திருமணம் முடிஞ்சு குப்பையில போறோம்.
ம். ம். ஆமா.
ஸோ இதை மாற்ற வேண்டும்னு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலேயே என்னுடைய தாயார் வந்து முயற்சி செஞ்சாங்க. என்ன பண்ணாங்கன்னா திருமண அழைப்பதை புத்தகத்துல முன்னாடி திருமண அழைப்பதை வச்சு திருமண அழைப்பதை புத்தகமாக வடிவமைச்சாங்க.
ம். ஓஹோ! ஆ.
வடிவமைச்சு திருமண அழைப்பதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த அந்த அது சேர்க்கும் போது அந்த புத்தகம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வெளிவந்த புத்தகம் கூட இன்னைக்கு பலருடைய வீட்டுல அந்த திருமண புத்தகம் அப்படியே இருக்குது.
ம். ஓ!
ஸோ புத்தகத்தை வடிவமைத்து முதல் முதல்ல பதிப்பு தொழில வந்து கொண்டு வந்தவர் வந்து அம்சவேணி அவர்கள் தான். ஸோ அவர்கள் செய்கின்ற செயலை பார்த்து நாம் வந்து பள்ளி காலத்துல இருந்து கூடயே இருக்கிறோம்.
ஓ! ம்.
ஸோ அது மாதிரி புத்தகங்கள் என்ன இரவாச்சுன்னா வந்து புத்தகத்தை பார்ப்பதோ இல்லை புத்தகம் படிப்பதோ அந்த ஒரு ஈடுபாட்டுல நான் பள்ளி பருவத்திலேயே வந்து அவங்க கூடயே அதை வளரும் போது நமக்கு அதன் மேல ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது.
இப்ப நீங்க உங்க தந்தையார், உங்க தாயார் எழுதிய புத்தகம் இல்லாம மற்றவங்க வெளியில இருந்து எழுதினவங்கள எவ்வளவு புத்தகங்கள் போட்டிருப்பீங்க? அதுல மிக சிறந்த புத்தகங்களா எது எது சொல்றீங்க?
இப்ப பாத்தீங்கன்னா நந்த நான் வந்து கலைமாமணி விக்ரமன் அவருடைய நந்திபுரத்து நாயகன் ஒரு புத்தகம், அதை நாங்க பப்ளிஷ் பண்ணோம்.
ம்.
கங்காபுரி காவலன், கலைமாம புஷ்பவனம் குப்புசாமி, கலைமாமணி புஷ்பவனம் குப்புசாமியுடைய மக்கள் இசை பாடல்கள் நூலை நம்ம தான் முதல் முதல்ல வெளியிடுறோம்.
ம். ஓ.
பழமொழி கதைகள், சிறுவர் பாடல்கள். அதே மாதிரி வந்து அனிதா குப்புசாமி வந்து அவர் ஒரு பதினைஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்தா சமையல் புத்தகம் எழுதியிருக்காங்கன்றது யாருக்கும் தெரியாது. அவங்க சமையல் புக்கே நாங்கள் வெளியிட்டிருக்கோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி பல, அதே மாதிரி கோவை அனுராதா போன்ற பல எழுத்தாளர், குறைஞ்சது ஒரு ஒரு முந்நூறு நானூறு எழுத்தாளருடைய நூல்களை வந்து நம்ம எங்களுடைய வனிதா பதிப்பகம் வெளியிட்டு இருக்கு. அந்த புத்தகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களே இது வரைக்கும் ஒரு இருபத்தைந்து புத்தகங்களுக்கு மேல வந்து சிறந்த நூலுக்கான விருது, தமிழக அரசினுடைய சிறந்த நூலுக்கான விருது ஒரு இருபத்தைந்து புத்தகங்கள் எங்களுடைய நூல்கள் வந்து வாங்கியிருக்கு.
இப்போ ஒரு புத்தகத்தை வாங்குறீங்கன்னா அந்த எழுத்தாளருடைய பிரபலம் எழுத்தாளர் என்ற கணக்குல வாங்குறீங்களா, இல்ல இளைஞர்கள் அந்த நூல் நல்லா இருக்குதுன்னு எப்படி தேர்வு செய்து வாங்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறையை வந்து மையப்படுத்தி சில புத்தகங்கள் வாங்குறோம்.
ம்.
இதுல வந்து ரெண்டு பிரிவா நாங்கள் வச்சிருக்கோம். ஒரு பிரிவு என்னன்னா புத்தகத்தினுடைய கண்டென்ட் வந்து எங்களுக்கு அந்த புத்தகத்தினுடைய கருத்துக்கள் வந்து நல்லா கருத்தோட்டம் நல்லா இருக்குன்னா எங்களு நாங்களே பதிப்பித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். பெரும்பாலும் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு புத்தகங்கள் வந்து நாங்களே வெளியிட்ட புத்தகங்களா தான் இருக்கும்.
ம்.
அதை வெளியிட்டு மக்கள்கிட்ட போய் சேரும்பொழுதுதான் எங்களுக்கான ஒரு அடுத்த நிலை. ஏன்னா நம்மளும் பதிப்பு தொழில் இருக்கும்போது மக்கள்கிட்ட போய் சேரணும் தான் நோக்கமா இருக்குமே தவிர வேற நோக்கங்கள் இருக்காது.
இப்ப பதிப்பகத்துறை வந்து லாபகரமா போகுதா? பதிப்பகத்துறை வந்து அரசாங்கத்து நூலகங்களை நம்பி தான் செயல்படுதுன்றாங்க. அரசாங்கம் இதுக்கான எந்த வகையில வந்து உதவிகரமா இருக்குது?
இல்ல, பதிப்பு தொழிலை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை நம்பிதான் இருக்கிறோம்.
ம்.
ஆனா அரசு வந்து இப்ப பாத்தீங்கன்னா புத்தக கண்காட்சி நடத்துறாங்க. முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்லயுமே புத்தக கண்காட்சி நடத்துறாங்க. ஸோ புத்தக கண்காட்சி எல்லா புத்தக கண்காட்சியும் நாங்கள் இடம்பெறோம். இந்த புத்தக கண்காட்சியின் மூலம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்கான பணிகள் ஈடுபடும்.
ம்.
இருந்தாலும் ஒரு சிறிய தோய்வு என்னன்னு பாத்தீங்கன்னா முதல் ஆண்டு இருந்த முதல் ஆண்டு அரசு ஆணை வரும்போது எங்களுக்கு நல்ல மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. ஒரு இரண்டு ஆண்டுகள் தளர மக்கள்கிட்ட வந்து வாசிப்பு பழக்கம் வந்து இந்த புத்தகத்தை வாங்கிட்டோம் அப்படின்னு அந்த ஒரு முதலாண்டு இருந்த அந்த வேகங்கள் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி நூலகத்துறையிலும் என்ன சொல்றோம்னா ஒரு ஒரு பேஸ் ஒரு அறுநூறு பிரதிகள், குறைந்தபட்சம் ஒரு அறுநூறு பிரதிகள் வாங்கணும் அப்படின்னு எங்களுடைய ஒரு ஒரு கோரிக்கையா நாங்க வச்சிருக்கோம் அரசு கிட்ட. தமிழக அரசும் அதற்கான பரிசீலனை செஞ்சுட்டு இருக்கு.
ம். இப்ப இந்த பதிப்பகம் வளர்ச்சி தொடர்பா பொதுவா இப்ப எதுல இவ்வளவு இது வரைக்கும் எவ்வளவு பதிப்பாளர்கள் இருப்பாங்க? இந்த புத்தக கண்காட்சியெல்லாம் நடத்துறீங்க நீங்க துணைத் தலைவர் என்ற முறையில அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
இப்ப பாத்தீங்கன்னா தமிழக அளவில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில பெரும்பாலும் எங்களுடைய என்னுடைய தனிப்பட்ட முறையில வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு இருந்திருக்கும்.
ம்.
இப்ப சென்னை புத்தக கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம துணைத் தலைவர் என்ற முறையில பாத்தீங்கன்னா ஒரு அடுத்த நிலைக்கு புத்தக கண்காட்சி கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துல பாத்தீங்கன்னா நான் முதல் முதல் திருவள்ளுவர் சிலையை நிறுவுவதற்கான பணிகளை வந்து நான் வந்து புத்தக கண்காட்சியில இருந்து செயல்பட்டேன்.
ம். ம்.
நான் வந்து விஜிபி சந்தோஷ் அவர்களை அன்னைக்கு திருவள்ளுவர் சிலையை கொடுத்தாரு.
ம்.
ஸோ அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா வ உ சி காந்தியடிகளுடைய, ஏன்னா அவர் நூற்றாண்டு விழா, வ உ சி நூற்றாண்டு விழா, காந்தியடிகளுக்கு நூற்றாண்டு விழா.
ம்.
ஸோ அதற்கான சிலையும் பார்த்தீங்கன்னா அங்க நிறுவனம்.
ம்.
ஏன்னா வாசகர்கள் வந்து புத்தகத்தை மட்டும் மையப்படுத்தாமல் திருவள்ளுவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், வ உ சியை தெரிந்து கொள்ள வேண்டும், காந்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இவர்களை பற்றியெல்லாம் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கான பணிகளை மேற்கொண்டார். அந்த புடக அதாவது அந்த சிலையின் அருகே பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு லட்சம் பார்வையாளர்கள் வந்து புகைப்படம் எடுத்துட்டு போனாங்க.
ஸோ இது வந்து எங்களை என்னுடைய தனிப்பட்ட ஒரு முயற்சியாக தான் நம்ம கருதுறோம் இதை.
இப்ப இந்த பாப்பாசியில வந்து ஆண்டுதோறும் நடத்துற கண்காட்சியில வந்து சில குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுத்து அந்த ஸ்டால் வழங்குறாங்க, எல்லாருக்கும் வழங்குறது கிடையாது, ரேட்டும் அதிகம்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க முன்னாள் துணைத் தலைவர் என்ற முறையில அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
இல்ல, அது வந்து பெரும்பாலும் வந்து உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இதுல வந்து பலன் அதிகம். பெரும்பாலும் வந்து ஒரு பத்தே பத்து புத்தகங்கள் போட்ட சில பதிப்பாளர்கள்லாம் சொல்றாங்கன்னா எனக்கு ஒரு அரங்கு கொடுன்றாங்க.
ம்.
ஸோ அந்த பத்து புத்தகங்கள் போட்ட பதிப்பாளருக்கு அவ்வளவு பெரிய அரங்கு தேவையில்லைன்றோம் நாங்க தனிப்பட்ட முறை.
ம்.
ஏன்னா ஒரு ஆயிரம் பதிப்பாளர்கள் உள்ள வராங்க, ஆயிரம் பதிப்பாளருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கோம்.
ம்.
ஸோ இந்த பத்து புத்தகங்கள் போட்டவங்க என்னன்னா ஒரு மிகப்பெரிய செல்வந்தரா இருப்பாங்க, ஒரு மீடியாவில் செல்வாக்குடையவரா இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா எங்களுக்கு தனி அரங்கு தான் வேணும்ன்றாங்க.
ம்.
ஸோ அதற்காக சில ஸ்பான்சர் ஸ்டால்ன்ற முறையில ஒரு ஒரு சில அரங்குகள் ஒதுக்கப்படுது.
ம்.
பட் ஆனா முழுதும் பாத்தீங்கன்னா பதிப்பு தொழிலை பொறுத்த வரைக்கும் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் வந்து மிக குறைந்த வாடகை தான்.
ம்.
அதாவது வாடகை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான வாடகைகள் தான் வாங்கப்படுது.
ம்.
ஆஹ் இந்த மாதிரி ஒரு சில ரொம்ப ஒரு சிறிய ஆட்கள் ஒரு சில பேரை தவிர பெரும்பாலும் எல்லாருக்குமே வந்து அரங்குகள் ஒதுக்கப்படுது.
இப்ப பெரும்பாலும் அச்சு தொழில் நச்சு தொழில்னுவாங்க. இந்த தொழில் எப்படி வெற்றிகரமா நீங்க கொண்டுட்டு போறீங்க?
இதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய தாயார் தான்.
ம்.
அடுத்தது என்னுடைய தந்தையார் nallamoor முனைவர் கோப்பை. என்ன காரணம் பாத்தீங்கன்னா இப்ப போட்டித் தேர்வுக்கான நூல்கள் நாங்க பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி டெட்டுன்னு ஒரு எக்ஸாம் வந்தது.
ம். ம்.
அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு.
ம்.
அந்த புத்தகத்தை ஜெயம் டெட்டு அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை நாங்க வெளியிட்டோம்.
ம்.
அது வாசகரிடையே மிகப்பெரிய வரவேற்பு. குறைஞ்சது வந்து நாங்க ஒரு அதாவது வெளிப்படையா சொல்ல போனா ஒரு ஐயாயிரம் ஆசிரியர்கிட்ட எங்களுடைய நூலால் அவர்கள் வந்து பணி பெற்றார்கள் என்பது எங்களுக்கு பெருமையான விஷயம்.
ம். ம்.
அப்பதான் ஒரு ஒரு ஆசிரியர் எங்களை வந்து கடிதம் மூலம் சொல்றாங்க, தொலைபேசியில சொல்றாங்க, ஐயா உங்க புக்கு படிச்சேன் எனக்கு பணி கிடைச்சதுன்னும் போது எங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. ஸோ வந்து இந்த போட்டித் தேர்வுக்கான நூல்களை வெளியிடுவதால் வந்து மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு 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 சமுதாயத்தை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பா கருதணும் நாங்கள்.
ம். ம்.
அதன் பிறகு பார்த்தா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் போட்டோம், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் போட்டோம், டிஎன்பி டிஆர்பி தமிழ் போட்டோம், எஸ்சிஇஆர்டி டயட்டு.
ம்.
ஸோ இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கான நூல்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையும் நாங்கள் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
ஏன்னா மாணவர்கள்கிட்ட வந்து அடுத்த தலைமுறை வந்து வேலை வாய்ப்பை நோக்கி தான் போகுது.
ம். ம்.
வேலை வாய்ப்புல எது எந்த வேலை வாய்ப்பு நம்ம ஈஸியா போகலாம். இந்த நம்ம கண்டென்ட் அந்த அந்த புத்தகத்து சாராம்சம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பக்கங்களை படித்து அதை சுருக்கி ஒரு இருநூறு முந்நூறு பக்கங்களை கொடுக்கணும்.
ஓ.
அப்பதான் நம்ம வந்து அந்த போட்டித் தேர்வு நூல்களை தயார் பண்ண முடியும்.
ம்.
ஆஹ் ஒரு இருபதாயிரம் பக்கங்களை உள்வாங்கி தான் ஒரு இருநூறு முந்நூறு பக்கங்களை கொண்டு வர முடியும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த பையன் வந்து வெற்றி அடைய முடியும்.
ம்.
அதற்கான பணிகளை மேற்கொள்ள போட்டித் தேர்வுக்கான நூல்கள்ல பாத்தீங்கன்னா வனிதாவின் ஜெயம், ஜெயம் டெட்டு, Jayam T N P S C group four, group one, so எல்லா இது எக்ஸாமுக்கும் நம்ம நம்மளுடைய எங்களுடைய யூஜிசி கூட நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்.
யூஜிசி, எஸ்சிஆர்டி எல்லா துறையிலையுமே அந்த போட்டித் தேர்வுக்கான களமாக தான் எங்களுடைய பதிப்பகம் இருக்குது.
ம்.
ஸோ போட்டித் தேர்வை மட்டும் மையப்படுத்தாமல் பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்களுக்கான புத்தகங்கள், டெக்ஸ்ட் புக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
இப்போ பொதுத்தமிழ் அப்படின்னா முதல் மா முதலாம் ஆண்டு மாணவர் முதல் புறம் பொதுத்தமிழ் தமிழ் இலக்கிய வரலாறு. ஸோ அந்த மாதிரி முதலாம் ஆண்டு மாணவர்கள், இரண்டாம் ஆண்டு மாணவர்கள், ஸோ மாணவர்களை மையப்படுத்தி இப்போ அந்த பொதுத்தமிழ், அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு செமிஸ்டர் ஒன், செமிஸ்டர் டூ, அது மாதிரி நாலு செமிஸ்டருக்குமே வந்து அந்த மாணவர்களை மையப்படுத்தி வந்து புத்தகங்கள் வந்து நம்ம வெளியிட்டு இருப்போம்.
ம். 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 ம்.
அதை பொதுத்தமிழுடைய பதிப்பாசிரியர் பார்த்தீங்கன்னா nallamoor முனைவர் கோ periyannan இருப்பாரு. ஜென்ரல் இங்கிலீஷுடைய பதிப்பாசிரியர் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் டாக்டர் பெ.மயிலவேலன் என்னுடைய பேர் போட்டிருப்போம். ஸோ இது வந்து மாணவர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு.
ம். இப்ப பதிப்பகத்துறையில நூல்கள் வாசகர்கள் இப்ப டிஜி டிஜிட்டல் மயமான பிறகு, சமூக வலைத்தளங்கள் அதிகம் வந்த பிறகு, இந்த போன்ல காட்டுற அந்த அக்கறையை வந்து படிப்புல புத்தகத்துல காட்டலன்ற ஒரு சூழல் நிலவி வருது. இப்ப இந்த மாதிரி அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த விற்பனை குறைஞ்சி வரும்போது உங்களால எப்படி தொடர்ந்து அதை நடத்த முடியுது?
இதுக்கு வந்து அதாவது வாசகர்கள் வந்து எதிர்பார்க்கிற அவங்க வாசகர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவோ அதை நம்ம முன்னிறுத்தி தான் நம்ம செயல்படணும்.
ம்.
இதுல முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம போடுகின்ற நூல்கள் அனைத்தும் விற்குன்ற ஒரு கான்செப்ட்ல நம்ம ஒர்க் பண்ணோம்னா நம்மளால புத்தகத்தை வெளியிட முடியாது.
ம்.
நம்ம போ நம்ம நம்ம புத்தகம் எடுக்கும் பொழுதே இந்த புத்தகம் எந்த தலைமுறைக்கானது. இப்ப நான் ஆன்மீக புத்தகம் போட்டோம்னா அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வாங்குறாங்க.
கரெக்ட்.
ஸோ இப்ப பதிப்பு தொழில நாங்க எப்படி கால்குலேட் பண்ணோம்னா, இருபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இது ஒரு கிரைட்டீரியால புத்தகம் பண்றோம். இருபத்தி இரண்டு வயதுக்கு மேல முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள அந்த மாணவர்கள் போட்டித் தேர்வான நூல்கள் மட்டும்தான் வாங்குவாங்க.
ம்.
நீங்க எந்த தான் பொது புத்தகங்கள் போட்டாலும் வாங்குவது குறைவு. ஸோ நாங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து வயது இருக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வான நூல்களை மையப்படுத்துறோம். இப்போ முப்பத்தி ஐந்திற்கு மேல இருக்க அந்த மாணவர்கள் தொழில்நுட்பம் சார்ந்த புத்தகங்களை படிக்கிறாங்க.
ம்.
இப்ப நம்ம வீட்டுல எப்படி வந்து தொழில் பண்றது, இப்ப நீங்கள் தொழிலதிபர்கள் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி அவங்க தொழில வந்து முனைப்பா இருக்கிறாங்க.
ம்.
ஸோ தொழில்துறை சார்ந்த புத்தகங்கள் பிளஸ் மோட்டி, அதாவது சுய முன்னேற்ற புத்தகங்கள்.
சுய முன்னேற்ற பக்கம்.
ஸோ முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து சுய முன்னேற்றம் அந்த இந்த மாதிரி புத்தகங்கள் தான் அவங்க மையப்படுத்தி வாங்குறாங்க.
ம். ம்.
அறுபது வயது தாண்டியவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆன்மீக தேடல் தான் அதிகமாக காணப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்பராமாயணம் ஏழு தொகுதிகள் மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறு பக்கங்கள் கொண்ட புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம்.
பா. ஆ.
தேவாரம், திருவாசகம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய புராணம், கந்த புராணம்.
ம். ம்.
கந்த புராணமே பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு பக்கங்கள்.
பா. ஆ.
அதே மாதிரி நாலாயிரத்தி திவ்ய பிரபந்தம், அது நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது பக்கங்கள்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணும் பார்த்தீங்கன்னா இலக்கியம் சார்ந்து இது வந்து ஒரு அந்தந்த வயதினருக்கு ஏற்றாற் போல புத்தகங்களை வந்து நம்ம வடிவமைக்கிறதால வந்து இதுல வந்து வெற்றி பெற முடியுது.
ம். ம்.
இதே வந்து நம்ம வந்து நம்மளுடைய புத்தகங்கள் வந்து வாசகர்கிட்ட திணிக்கணும்னு நினைச்சோம்னா நம்மளால வெற்றி பெற முடியாது.
ஓ, திணிக்கணும்னு நாம போட்டுட்டோம் அவங்க படிச்சிருவாங்கன்னு நினைக்க கூடாது.
திணிக்கணும், அந்தந்த வயதினருக்கு ஏற்ற புத்தகங்களை நம்ம சாராம்சத்தை கொண்டு வந்தோம்னா கண்டிப்பா வந்து நம்ம ஒரு பெரிய அளவுல ஒரு, ஏன்னா வாசகர்கள் வந்து புத்தகங்களை தேடிட்டு இருக்காங்க.
அவர்களுக்கான களத்தை தான் அவங்க வாங்க வாங்குவாங்களே தவிர என்னுடைய களத்தை அவங்க வர மாட்டாங்க. அவங்களுடைய களம் என்ன, அவர்களுடைய தேவை என்ன, அவர்கள் என்ன சிந்தனையில செயல்படுறாங்க, அதை நம்ம மையப்படுத்தி அவர்களை நோக்கி அவர்களுடைய விருப்பத்தை நாம் தெரிந்து கொண்டு செய்தோம்னா பதிப்பு தொழில் வந்து இன்றல்ல, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் தொடர்ந்து செயல்படும்.
ம். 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 இப்ப இதுக்கான ஆய்வு குழுக்களை வச்சுக்கிறீங்களா? நீங்க எந்தெந்த மாணவர்களுக்கு இந்தந்த வயசானவங்களுக்கு புத்தகம் போடுறீங்க இல்லையா, அதுக்கான நெட்வொர்க், ஆய்வு, பதிப்பக அமைப்பு, இதை எப்படி உருவாக்கி வச்சுக்கிறீங்க?
இது வந்து நாங்க வந்து இப்போ அந்த அப்பத்துல இருந்து என்னுடைய தாயார் வந்து வடிவமைச்சுட்டு போயிட்டாங்க. அது எனக்கு வந்து பெரிய ஒரு பொறுப்பா தெரியல.
ம்.
இப்ப அவங்க என்ன பண்ணா, இப்ப பள்ளி ஆசிரியர்கள் எடுத்துட்டீங்கன்னா பள்ளித்துறை சார்ந்த புத்தகங்கள் வெளியிடுவதற்கான ஆசிரியர்கள் நாங்க வச்சிருக்கோம்.
ம்.
ஒரு பத்து ஆசிரியர்கள் வச்சிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இப்ப பொதுவா நூல்கள் வெளியிடுறாங்க இல்லையா, அந்த கான்செப்ட் வந்து இப்ப நாங்க என்ன புத்தகம் ஒரு ஆசிரியர் கொடுக்குறாருன்னா அந்த புத்தகத்தை போடலாமான்னு சொல்லிட்டு என்னுடைய அதாவது சில பதிப்பாளர்கள் நாங்களே படிக்கணும்னு. ஆனா எங்களால உண்மை வெளிப்படையான படிக்கிறது இல்லை.
அப்படியா? ஆ.
நாங்க என்ன பண்ணோம், அந்த புத்தகத்தை வந்து அந்த ஆய்வுக்குழு கொடுப்போம்.
ம்.
அந்த ஆய்வுக்குழு ஒரு நல்லா இருக்குது புத்தகம், கொஞ்சம் அவங்க ரீட் பண்ணி பார்த்துட்டு கண்டென்ட் ஓகே, இது வந்து ஒரு கருத்துள்ள புத்தகமா இருக்குது, இந்த கருத்து ஓகே, இல்ல சில கருத்துக்கள் மாற்றம் செய்யணும், ஒரு எதிர்ப்பா இருக்குது, சில விஷயங்கள் தவறான விஷயங்கள்லாம் அவங்க எழுத்தாளர்கள் வந்து ஒரு ஆர்வத்தின் காரணமா செலக்ட் பண்ணுவாங்க. அதை நாங்க மாற்றம் செய்து அந்த புத்தகங்களை வடிவமைக்கிறோம்.
புதுசா ஒருத்தர் புக்கு போடணும்னு நினைக்கிறாரு, அவங்க உங்ககிட்ட வந்தா அவங்களுக்கு என்ன வழிமுறைகள், எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
இப்ப ரெண்டு ரெண்டு விஷயங்கள் நாங்க வந்து இப்ப புதிய படைப்பாளர்கள் வந்து வரவேற்கிறோம்.
ம்.
நல்ல கருத்துள்ள புத்தகங்கள் நாங்களே பதிப்பிக்கிறோம்.
ம்.
ரெண்டாவது வந்து இன்னொரு முறை என்ன சொல்றோம்னா, இப்ப பெரும்பாலான பதிப்பாளர்கள் வந்து எழுத்தாளர்களே வந்து பதிப்பாளர் ஆகிறதுக்கான வழிமுறை ரொம்ப எளிதாயிடுச்சு.
ஓகே.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் நீங்களும் பதிப்பாளர் ஆகலாம்.
ஆ. ஓ, நல்ல பாயிண்ட். அது விரிவா சொல்லுங்க. ஆ.
ஆமா, ஐயாயிரம் ரூபாய் ஏன்னா ஒண்ணும் கிடையாது. ஒரு டிடிபி பண்றீங்க, புத்தகத்துக்கு டிடிபி ஒரு நூறு பக்கத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஆகும்.
ம். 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 ம்.
சரிங்களா? ஒரு அட்டை படத்துக்கு ஐநூறு ரூபாய். ஒரு நூறு புத்தகங்கள் பிரிண்ட் ஆன் டிமாண்ட் பிஓடின்ற கான்செப்ட் வந்துருச்சு.
ம்.
அது பிரிண்ட் ஆன் டிமாண்ட் எடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ம்.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் உங்களிடம் இருந்தால் நீங்களும் ஒரு பதிப்பாளர், நீங்களும் ஒரு தொழிலதிபர்.
ஓகே. நீங்களும்
இப்ப வந்து வரும் காலகட்டம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, எங்களிடம் வருவதால் ஒரே ஒரு நன்மை, எழுத்தாளருக்கு என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா, புத்தகங்கள் மக்கள்கிட்ட போய் சேரும்.
ம்.
ஆஹ் மக்கள்கிட்ட போய் சேரும், நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும்.
அதிகப்படியான விற்பனை கொண்டு போக முடியும். ம். ம்.
ஆனா எழுத்தாளரே பதிப்பாளர் ஆவதால என்னன்னா, அது வந்து அவருடைய அது ஒரு குடத்திலிட்ட விளக்கமா இருக்கும். நாங்க என்ன சொல்ல, குண்டிலிட்ட விளக்கம் ஆகும்னா நீங்க பதிப்பாளர்கிட்ட வாங்க, குடத்திலிட்ட விளக்கம் ஆகும்னா நீங்களே பதிப்பிக்கலாம்.
ம். ஓகே.
இது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம் கிடையாது. எனக்கு காலங்கள் வந்து மாறிடுச்சு, அடுத்த தலைமுறை வந்து மாற்றம் ரொம்ப எளிமையாயிடுச்சு.
ம்.
ஸோ அடுத்த தலைமுறை வந்து ரொம்ப
நீங்க இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் புத்தகம் போடுறாரு, ஒரு ஐயாயிரம் ரூபாயில பத்தாயிரம் ரூபாயில முதலீடு வச்சு புத்தகம் ஒரு நூறு புக்கு, இரநூறு புக்கு, ஐநூறு புக்கு அடிக்கிறாரு. அதை அடிச்சிட்ட பிறகு அவரால் மார்க்கெட் பண்ண முடியல. அந்த புத்தகத்தை நீங்க மார்க்கெட் பண்ணி தருவீங்களா?
இப்ப நாங்க எங்களுடைய பதிப்பு மட்டும் எங்களுடைய புத்தகத்தை எங்களால பண்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குது.
ம்.
அவருடைய புத்தகங்கள் வந்து நம்ம வழிமுறையை சொல்லலாம்.
ஆ, ஆலோசனை சொல்லுவீங்க இப்படி கொண்டு போங்க.
இப்போ ஒண்ணு இப்ப ஆலோசனை சொல்லலாம். இப்ப ஹிக்கிம் ஹிக்கிம் போத்தம்ஸ் போறான்னு வச்சுக்கோங்க, ஹிக்கிம் போத்தம்ஸ்ல புத்தகம் பர்ச்சேஸ் பண்றாங்க.
ம். ம்.
டிரான்ஸ்பரண்ட் புக் பர்ச்சேஸ் அரசு வந்து ஒரு தொழில்நுட்பத்துல ஓப்பன் பண்ணிச்சு.
ம்.
நீங்க பொது நலத்துறை சார்பா நீங்க சிஸ்டத்திலேயே நீங்க ஓப்பன் பண்ணி அதை அப்லோட் பண்ணீங்கன்னா அரசு உங்களுக்கு ஆணை வழங்கும்.
ம். ஓஹோ.
அது ஐயாயிரம் நாலாயிரத்தி சொச்சம் புத்தகமாவும் இருக்கலாம், ஆயிரம் புத்தகமாவும் இருக்கலாம்.
ம். ம்.
அரசே வந்து உங்களுக்கு நேரடியா ஒரு ஒரு வியாபார யுக்தியா அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை
ம். இப்போ வந்து அப்பா அம்மா ஆரம்பிச்ச நிறுவனத்தை நீங்க எடுத்து எந்த அளவுக்கு பெருசா கொண்டு போயிருக்கிறீங்க, அவங்க பண்ணதுல இருந்து நீங்க எந்த அளவுக்கு அது விரிவாக்கம் பண்ணியிருக்கீங்க? ரெண்டாவது, இப்ப காலத்துக்கு தகுந்த சுழற்சிக்கு தகுந்த மாதிரி டிஜிட்டல் மையமாகவும் நிறைய புத்தகங்கள் வந்துருச்சு. அப்ப டிஜிட்டல் மையத்துக்கும் கொண்டு போறீங்களா அடுத்த இலக்கா?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்போ அடுத்து டிஜிட்டல் மயம் போனாதான் நம்ம வந்து தொழில் சார்பா வெற்றி அடைய முடியும். அதுல வந்து மாற்று கருத்து நம்ம கிடையாது.
ம். ம்.
ஸோ டிஜிட்டல் மையத்துக்கு கொண்டு போகின்றதுல சில சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு. என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுடைய பிடிஎஃப் ஃபைல் மொத்த புத்தகத்தையும் நம்ம ஆன்லைன்ல அப்லோட் பண்ணிட்டோம்னா அது ஈஸியா காப்பி பண்ணக்கூடிய வழிமுறைகளை அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம்.
கண்டுபிடிச்சி அந்த புத்தகத்தை எடுத்து எல்லாருக்குமே அதை நீங்க நல்லா விற்பனையாகின்ற புத்தகங்கள் வந்து பெரும்பாலும் ஆன்லைன் சேல்ஸுக்கு விட மாட்டேன்றாங்க.
ஆ, ஓகே. எடுத்து ம். ஓ. ஆ.
என்ன காரணம்னா அது எளிதா எடுத்து ஒரு ஒரு லட்சம் பேருக்கு டக்குன்னு ஒரே போயிடும், அவங்க தட்டி விட்டோம்.
ம். அவங்களே தட்டி விட்டாரு.
ஸோ நம்ம வந்து நாங்களே எப்படி பண்ணோம்னா இப்போ ஆன்லைன் சேல்ஸ் பண்றோம், லிமிடெட் புக்கா பண்றோம்.
ஆ.
நம்ம முதல்ல மார்க்கெட் வந்து ஸ்டடி பண்ணிட்டு இந்த புத்தகங்கள் நல்லா டிஜிட்டல் மையத்துல விற்பனை ஆகும்னா முதல்ல ஆன்லைன்ல டார்கெட் பண்றோம்.
ம்.
முடிந்த வரை நாங்கள் வந்து புத்தகமா தான் விற்க முயற்சி செய்யறோம்.
ஓகே.
என்ன காரணம்னா வாசகன் வந்து அந்த புத்தகத்தை தொட்டு பார்த்து படிக்கும்போது தான் அவனுக்கு அந்த மகிழ்ச்சி ஏற்படும், உள்ளத்தில் அந்த பூரிப்பு ஏற்படும், எல்லாம் ஏற்படும்.
ம். பார்க்கறது மகிழ்ச்சி. ம். ம்.
இந்த சிஸ்டர் மொபைல அதாவது ஒரு சின்ன இது சொல்லுவாங்க, என்னன்னா சமைக்கிறோம் சமைக்கிறோம்னு சொல்லி டிவியில போய் பார்த்துட்டு அதை நம்ம நுகர முடியாது.
ஆ.
சில சமைப்பதை வந்து நம்ம நேரடியா உட்காந்து சாப்பிட்டாதான் அந்த சமையல் ருசி தெரியும், அதனுடைய முகர முடியும்.
ம். ம்.
அதை நான் டிவியில பார்த்துட்டு சமைச்சிட்டேன் எப்படி சொல்றோமோ அதே போதான் டிஜிட்டல்.
ம்.
டிஜிட்டல்ல என்னதான் நம்ம பார்த்தாலும் இதனுடைய அந்த மகிழ்ச்சி என்பது அதில் வருவது ரொம்ப குறைவாக இருக்கு.
ம். ம். இப்போ எதிர்கால விரிவாக்க திட்டங்கள் என்ன வச்சிருக்கீங்க?
இப்ப எதிர்கால விரிவாக்க திட்டம்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து periyannan தமிழ் உரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிபிஎஸ்சி சிலபஸ் சம்பந்தமா ஒரு புத்தகத்தை தயார் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அது வந்து சிபிஎஸ்சி மாணவர்களுக்கான புத்தகம்.
ம்.
ரெண்டாவது நம்ம என்ன யோசிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறையினுடைய என்ன விரும்புறாங்க அப்படின்னு யோசிக்கிறோம். இப்ப ஏஐன்னு ஒண்ணு வந்துருச்சு.
ம்.
ஏஐ என்ன சொல்ல போகுதுன்னு ஏஐ ஒரு புத்தகத்தை உருவாக்க போகுது.
ஏய் தொழில்நுட்பம்.
ஆமா, ஏஐ தொழில்நுட்பம் இன்னும் ஒன்னும் குறுகிய காலம் தான்.
ம். ம்.
இன்னும் ஒரு ஒரு நான்கு ஐந்து ஆண்டு காலில் பதிவு எழுத்தாளர்கள் குறை. இப்ப தமிழ்நாட்டுல எழுத்தாளர்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டாங்க மறைமுகமா பாத்தீங்கன்னா.
ஆமா.
ஏஐஏ புத்தகத்தை கொடுக்க போகுது. ஸோ நம்ம அதை நோக்கி தான் நம்ம இது பண்றோம்.
ம்.
நம்ம எப்படி அடுத்த இலக்கு என்பது வாசகர்களுடைய நிலை என்ன நிலையில இருக்கு, அவர்களுக்கான புத்தகங்கள் என்ன தேவைப்படுது.
ம்.
ஸோ அந்த ஏஜ் வைஸ் ஃபேக்ட். இப்போ வந்து முப்பத்தைந்து வயது மாணவர் நம்ம இப்ப இன்னைக்கு திங்க் பண்றோம், பையன் இதுதான் படிக்கிறானே, அவன் மேபி மாறலாம்.
ஓகே.
மாறினா அவனுடைய நிலைப்பாடு எதை நோக்கி போறதோ அதை நோக்கி தான் நம்ம.
அம்சமணி பேரில் விருதுகளை முதல் பதிப்பாளர் பதிப்பாளர் என்ற முறையில் அந்த பாப்பாசி தென்னிந்திய புத்தக விருது ஆண்டுதோறும் நடக்கிற ஃபங்க்ஷனில் அந்த பெண் எழுத்தாளர்களுக்கு அவங்களை கௌரவிக்கும் விருது கொடுக்குறாங்கன்றாங்களா, அதை பற்றி சொல்லுங்க, எப்படி அதை தேர்ந்தெடுத்தாங்க?
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அந்த குழு தமிழகத்தின் முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி periyannan வந்து தமிழறிஞருக்கான விருது.
ம்.
அந்த சென்னை புத்தக கண்காட்சியில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து சிறந்த பெண் எழுத்தாளர்கள், தமிழகத்தினுடைய சிறந்த பெண் எழுத்தாளர்களை வந்து அந்த அமைப்பு தான் தேர்ந்தெடுக்கும்.
ம். ம்.
தேர்ந்தெடுத்து அவங்க ஒரு ஒரு ஆண்டு வழங்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திலகவதி ஐபிஎஸ், இந்துமதி, அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பாரதி பாஸ்கர், பர்வீன் சுல்தானா, சக்தி ஜோதி, இப்படி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்டும் வந்து சிறந்த ஒரு பெண் எழுத்தாளரை தேர்வு செய்து வந்து இவங்க விருது வழங்கி வராங்க.
ம். ஆ. ம். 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 ம்.
அதே மாதிரி தமிழக அரசும் என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய தாயாருடைய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பதினெண்டு கீழ்கண்ட நூல்கள் அவங்க எழுதியிருக்காங்க.
ஓ.
இலக்கியம் தொடர்பான நூல்கள் எழுதியிருக்காங்க, பிளஸ் ஆன்மீக தொடர்பான நூல்கள் எழுதியிருக்காங்க. எல்லா நூல்கள் எல்லா நூல்களையுமே வந்து தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்லாம் போனா அதை வந்து தமிழக அரசு நாட்டுரிமை பண்ணிட்டார்.
ம்.
நாட்டுரிமை பண்றது மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு அங்கீகாரமா கருதுறோம். ஏன்னா தமிழக பாரதியாரை போல இன்னைக்கு நாட்டுரிமை பெற்ற ஒரு பெண் எழுத்தாளர், நீங்க தமிழக அளவுல பாத்தீங்கன்னா பெண் எழுத்தாளர் வந்து ரொம்ப குறைவா காணப்படுவாங்க.
ம். ஆமா. ம். ம்.
அது ஒரு நாட்டுடைமை செய்யப்பட்ட பெண் எழுத்தாளர் என்பது ரொம்ப குறைவு.
ம்.
இதை வந்து அரசு வந்து எங்களுக்கு இதை வந்து என்னுடைய தாயாரை கொடுத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமா நாங்கள் கருதுறோம் நாங்க.
அங்கீகாரம் அங்கீகாரம். ம்.
அதுதான் இது ஒரு மிகப்பெரிய வரலாறு எங்களுக்கு.
அந்த பேர்ல கொடுக்குறாங்க. ரைட். அந்த ஒரு லட்சம் என்பது வந்து பரிசு கொடுக்கறது வந்து பெண் எழுத்தாளர் நீங்க கொடுக்குற தொகையா இல்ல அரசாங்கம் கொடுக்குற தொகையா?
அப்ப பாத்தீங்கன்னா பப்பாசி வழங்குற விருது எப்படின்னு பாத்தீங்கன்னா பப்பாசி வந்து ஒரு ஒரு டெபாசிட் மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுக்கணுங்க.
ம்.
பப்பாசி வந்து அதுல இருந்து ஒரு ஒரு எழுத்தாளருக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்குவாங்க.
ம்.
பத்தாயிரம் ரூபாய் பிளஸ் சான்றிதழ் பிளஸ் ஷீல்டு, ஒரு ச ஒரு பொன்னாடை, இதெல்லாமே வந்து பப்பாசி வழங்கும்.
ம். ம்.
ஆஹ் தமிழக அரசு எங்களுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த புத்தகத்தை வந்து அரசு நாட்டுரிமை பண்ணா எங்களுக்கான ஒரு தொகையை வந்து ஒரு வழங்கியிருக்காங்க.
ம்.
தொகையை வழந்து அந்த அந்த என்னுடைய என்னோட என்னுடைய தங்கை இருக்காங்க, எங்க ஃபேமிலி மெம்பருக்கு ஒரு தொகையை கொடுத்து அரசு வந்து அந்த புத்தகத்தை எடுத்து அவங்க வந்து யாருனாலும் போடலாம்.
ம். ம். அவங்க சேல்ஸ் பண்ணி
இப்ப தமிழகத்தில் இருக்கவங்க எப்படி பாரதியாரை போடுறாங்களோ, எப்படி திருக்குறளை போடுறாங்களோ, எப்படி வந்து நம்ம பாரதிதாசன் புத்தகம் யார் வேண்டுமானாலும் இந்த நூல்களை வந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து ஒரு அரசாணையை வெளியிட்டு ஒரு எங்களுக்கான
ஆமா. எந்த பதிப்பகம் வேணாலும் எடுத்து அவங்க போட்டுக்கலாம். ம். ம். அப்ப அந்த பதிப்பாளர் போடுறவங்க வந்து அந்த ராயல்டி மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்களா?
அது எதுவுமே கிடையாது. இப்ப அரசு நாட்டுடைமையினால என்ன அர்த்தம்னா, எப்படி ஒரு பொன்னியின் செல்வன் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நூறு பதிப்பாளர் நாங்க வெளியிட்டு இருக்கோம்.
ஆ. ஆமா ஆமா.
அதே மாதிரி பாரதியார் கவிதைகள் நூறு பதிப்பாளர் இருக்கும். அதே மாதிரி இவ்வளவு நூலை யாரும் வெளியிடலாம், வெளியிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்.
ஓகே.
அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அரசு ஏன் நாட்டுடைமை பண்ணுதுன்னா இந்த புத்தகம் மக்களிடம் போய் சேர வேண்டும்.
சேரணும்.
அம்சவேணி அவர்கள் எழுதிய நூல்கள் மக்களிடம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெறணும். அதுதான் அரசனுடைய நோக்கம்.
ஓகே.
ஒரு நல்ல ஒரு தமிழறிஞரை நாம் இந்த மக்கள் இந்த தமிழகத்துக்கு அடையாளம் காட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசுக்கு நாங்கள் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கோம்.
இல்ல, அது அரசாங்கம் வந்து ஆஹ், அங்கீகரிச்சுப்பட்டு அவங்க யார் வேணாலும் பதிப்பகம் போட்டுக்கலாம். இப்ப அந்த இதுக்காக வந்து உங்க கருத்துக்கள் வெளியில போகுது. அரசாங்கம் அதுதான் நல்லெண்ணத்தில் அடிப்படையுது. அதுக்கு ஏதாவது தொகைகள் உங்களுக்கு கொடுக்குறாங்களா தமிழ் அரசு?
எனக்கு வந்து தமிழக அரசு கொடுக்குது. தமிழக அரசு வந்து எங்களுக்கு ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க.
ஆ.
ஐந்து லட்சம் ரூபாய் தமிழக அரசு வந்து இந்த நாட்டுடைமையினாலே என்ன தமிழக அரசு ஒரு தொகையை வந்து அந்த குடும்பத்திற்கு கொடுத்துரும்.
ம்.
குடும்பத்துக்கு அது வந்து இதுக்கப்புறம் அந்த புத்தகத்திற்கான ராயல்டி என்பது எங்களுக்கு எதுவும் கிடையாது.
ஆ.
அந்த புத்தகத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது.
ஓ, அதுக்கு தான் கிடையாது.
யார் வேணாலும் வெளியிட்டுக்கலாம்,
இப்ப அரசாங்கம் கொடுக்குதுன்னா அவங்க யார் வேணாலும் வெளியிடுறவங்க அதுக்கான ராயல்டி கவர்மெண்ட் கொடுப்பாங்களா? அது என்ன சிஸ்டம்?
அது எதுவுமே. ஆமா வருங்க. இப்ப இனிமேட்டு வந்து எந்த ராயல்ட்டியும் யாருக்கும் கிடையாது.
ஓகே.
தமிழக அரசும் வாங்காது.
ம்.
ஆனா யாரோட பதிப்பிச்சுக்கலாம்.
ம்.
பதிப்பிச்சு அந்த புத்தகத்தில் வருகின்ற வருவாய் அவர்களே எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாம் அதான்.
இப்ப இதே நம்ம இப்ப நான் கிளமாமணி விக்ரமன் புக் ராயல்ட்டி போட்டோம்னா ஒரு லட்சம் ராயல்ட்டி அவருக்கு பே பண்ணேன்.
ஆமா.
புலவர் மா நன்னனுடைய புத்தகம் நான் வெளியிட்டு இருக்கேன், தமிழ் இயல்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அவர் ஐயா கடைசி காலத்துல கூட அவருடைய புத்தகம் ரெண்டு மூணு புத்தகம் வெளியிட்டேன்.
ம்.
அதுக்கு பாத்தீங்கன்னா ராயல்ட்டி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் ராயல்ட்டி புக். இப்ப இது வந்து ராயல்ட்டி கிடையாது, எதுவுமே ராயல்ட்டி கிடையாது.
ம். ராயல்டி இல்லை. அவங்க போட்டு பரப்பி அவங்க சேல்ஸ் பண்ணிடுவாங்க.
எந்த பதிப்பாளரும் வெளியிட்டுட்டு அதுல வரக்கூடிய லாபம் அனைத்துமே வந்து அந்த பதி எல்லாம் அவங்களே சாரும்.
அவங்க எடுத்து.
யார் வெளியிடறாங்களோ அவங்கள அந்த லாபம் மொத்தமும் சாரும்.
இதுவரையில் வனிதா பதிப்பகத்தின் செயல்பாடுகள் பற்றியும் பதிப்பகத்துறையில் ஏற்பட்ட வளர்ச்சி, தேக்கம், இதை எப்படி ஒரு தொழில் முனைவோர்களாக கொண்டு வரலாம் என்பது பற்றி விளக்கமாக பதிலளித்த தங்களுக்கு நன்றி சார்.
நன்றி சார், வணக்கம்.